வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஊருக்கே உதவி செய்கிற ஒரு குணம் கொண்டவர் தினமும் 13 பாட்டில் மது குடிச்சிருக்காங்க. குடியால் ஒரே நாளில் அனைத்தையுமே இழந்த ஒரு நடிகரை பற்றி தான் இந்த வீடியோவில் ரொம்ப விரிவான ஒரு தொகுப்பாக பார்க்கலாம் வாங்க. சினிமா உலகத்தில் இருக்கிற வாரிசுகளுக்கு மத்தியில் திறமையால் வளர்ந்து வருபவங்களாம் அதிகம் கொண்டாடப்படுறாங்கன்னே சொல்லலாம். அப்படி தன்னோட திறமையால் முன்னணி நடிகராக வளர்ந்து வந்தவங்க தான் நடிகர் கலாபவன் மணி அப்படிங்கிறவர். இவரோட திறமையினால் வளர்ந்து வந்ததுனாலேயோ என்னவோ மக்கள் மத்தியில் ஒரு பிரபலமான நடிகராக வளர்ந்தாங்க. கலாபவன் மணியோட உண்மையான பெயர் குன்னிசேரி வீட்டில் ராமன் மணி என்பது குறிப்பிடத்தக்கது. கேரள மாநிலத்தில் இருக்க திருச்சூர் பக்கத்தில் இருக்க சாலக்குடியில் தான் பிறந்திருக்காங்க. சின்ன வயசுலேருந்தே கலை மேலே தீராத ஆர்வம் கொண்டவராக இருந்திருக்காங்க. சின்ன வயசுலேருந்தே பாடல் பாடுறது, மிமிக்ரி செய்கிறது, இந்த மாதிரிலாம் சின்ன வயசுலேருந்தே செஞ்சு வந்திருக்காங்க. இந்த திறமை தான் இவரை கலாபவன்ற ஒரு குழுவில் சேர வச்சிருக்கு. அந்த இதோட காரணமாக தான் அவரோட பேரும் கலாபவன் மணியாக மாறியிருக்கு. கலாபவன் குழுங்கிறது ஒரு மேடை நிகழ்ச்சிகளை நடத்துகிற ஒரு குழு. 1950 காலகட்டத்தில் ரொம்ப பிரபலமாக இருந்த இந்த குழுவிலேருந்து தான் மலையாள முன்னணி நடிகர்கள்லாம் வந்திருக்காங்கன்னே சொல்கிறாங்க. இந்த குழுவோட சூப்பர் ஸ்டாராக இருந்தவர் தான் கலாபவன் மணி அவர்கள். மிமிக்ரியும் செய்வாங்க, பாடலும் பாடுவாங்க, நடனமும் ஆடுவாங்க. பாடல்கள் திரை இசை பாடல்கள்லாம் இல்லை, சொந்த இசையில் சொந்த வரிகளை போட்டு பாடல்களை எழுதி மேடையில் பாடுவாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த திறமை தான் இவரை இந்த அளவுக்கு வளர வச்சிருக்கு. இவ்வளவு திறமைகள் இருந்தவரை சினிமா எப்படி தவிர்க்கும் நீங்களே சொல்லுங்கள். சினிமா உலகம் அவரை வாரி அள்ளிக்கிட்டதுன்னே சொல்லலாம். கலாபவன் மணிக்கு முதல் திறமையுமே மலையாளத்தில் இல்லை, தமிழ் சினிமாவில், அதுவும் கேப்டன் பிரபாகரன் படத்தில் ஜூனியர் ஆர்டிஸ்டாக நடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் அஷரம்ங்கிற ஒரு படத்தின் மூலமாக மலையாளத்துலேயும் நடிச்சிருக்காங்க. உண்மையாகவே ஆட்டோ ஓட்டி தன்னோட வாழ்க்கையை தொடங்கிய கலாபவன் மணி தன்னோட முதல் படத்துலேயும் ஒரு ஆட்டோ ஓட்டுநராக தான் நடிச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. காமெடிக்கும் அதே நேரம் வெறித்தனமான ஒரு வில்லத்தனம் காட்டுறதுலையும் சரி, ஹீரோவாகவும் சரி, இல்லை கேரக்டர்லேயும் சரி, எந்த வேடமாக இருந்தாலும் பின்னி படல் எடுக்கக்கூடியவர் மணி அவர்கள். இதனால் ரொம்ப விரைவாகவே சினிமா இண்டஸ்ட்ரியில் கலாபவன் மணி பிரபலமாயிட்டாங்க. இதுக்கப்புறம் அவருக்கான வாய்ப்புகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்திருக்கு. ஒரு கட்டத்தில் மலையாளத்தில் முன்னணி சூப்பர் ஸ்டார்களுக்கு இணையாக அவர் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மலையாள திரைப்படத்துறை வரலாற்றில் சிறந்த நடிகர் பிரிவில் தேசிய விருதை வாங்கின ஒரு முதல் கேரள நடிகர் இவர் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இதுக்கப்புறம் மலையாளத்தையும் தாண்டி தமிழ், தெலுங்கு, கன்னடம் சொல்லி எல்லா மொழி படத்துலையும் நடிச்சிருக்காங்க. தமிழில் ஜெமினி, புதிய கீதை இந்த மாதிரி வெற்றி படங்கள் நடிச்சிருக்காங்க. தமிழில் மட்டும் 30க்கு அதிகமான படங்களும் மொத்தமாகவே 250க்கு அதிகமான படங்களும் நடித்து மக்களோட மனசில் ஒரு நீங்காத இடம் பிடிச்சிருக்காங்க. மக்கள் இவரை கொண்டாடுறது சினிமாவை தாண்டி அவரோட உதவும் குணத்தையும் சேர்த்து தான். சாலக்குடியில் பிறந்த இவர் கலாபவன் மணி செய்த நல்ல காரியங்கள்லாம் இன்றைக்கும் பேசப்படுதுன்னே சொல்லலாம். உதாரணத்துக்கு தன்னோட உதவியாளரோட கல்லீரல் சிகிச்சைக்காக 10 லட்சம் ரூபாய் பணத்தையும் கொடுத்து உதவியிருக்காங்க கலாபவன் மணி அவர்கள். அத்தனையும் ஒரே நாளில் இழந்திருக்காங்க என்பது தான் ஒரு சோகமான விஷயம். 2016ஆம் ஆண்டு மார்ச் 3ஆம் தேதி நடிகர் கலாபவன் மணி சாலக்குடியில் இருக்க அவரோட பண்ணை வீட்டில் ரத்த வாந்தி எடுத்த நிலையில் மயங்கி கிடந்திருக்காங்க. மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட போது சிகிச்சை பலனின்றி அதே நாளில் கலாபவன் மணி அவர்கள் மரணம் அடைஞ்சிருக்காங்க. அந்த மரணத்தில் நிறைய சந்தேகங்கள் வந்திருக்கு. விஷம் வைத்து கொல்லப்பட்டாரான்னு சொல்லியிருக்காங்க.
அதீத குடிப்பழக்கம் இவரோட உயிருக்கு வினையாக மாறி கடைசியில் விசாரணையில் அது தெரிய வந்திருக்கு. இதில் அதிகமான சோகம் என்னென்னா, மரணம் நடந்த 2016ஆம் ஆண்டு மார்ச் 6ஆம் தேதி கலாபவனோட மணி வீட்டில் 12 பாட்டில் பீர் குடிச்சிருக்காங்கன்னும் அதில் மெத்தையில் ஆல்கஹால் இருந்ததும் பிரேத பரிசோதனையில் கிடச்சிருக்கு. மக்கள் கொண்டாடுற ஒரு கலைஞராக இருந்தப்பையும் ஐபிஎஸ் அதிகாரி சொன்னது போல் குடிப்பழக்கத்தால் தன்னோட மரணத்தை கலாபவன் மணியை தேடிக்கிட்டாங்கன்னே சொல்லலாம்.